நீங்கள் சொன்ன மாதிரி பாழியில் வெளிவந்த விஷயம், பக்தர்கள் திடீர்னு QR கோடு யாரோ தனிநபருக்கு போகிறதுன்னு பார்த்து அவங்க பதட்டப்பட்டு வெளியே வந்து இப்போ நம்மகிட்ட இப்போ இந்த சோஷியல் மீடியா இருக்கிறதுனால பரவலாக வெளிப்பட்டு வந்துடுது. ஆனால் இதே மாதிரி எவ்வளவோ தவறான வழியில் கோவில் சொத்துக்களை கையகமாடி அது தவறான வழியில் கோயிலுடைய வருமானத்தை கையகப்படுத்தி நிறையா இன்ஸ்டன்சஸ் இருக்குது. அது எதனால் இந்த மாதிரி நடக்குது, அதுக்கு யார் பொறுப்பு, அவங்களுக்கு உரிய தண்டனை கொடுத்து அந்த மாதிரி பண்ணதாக HRCE சரித்திரத்தில் ரொம்ப மிக மிக குறைவு. தமிழ்நாட்டு கோயில்கள் பொறுத்தவரை கிட்டத்தட்ட 17 லட்சம்க்கு மேற்பட்ட Audit Objections, என்ன சொல்லுது, அதை ரிசால்வ் பண்ணாமையே இருக்குது இன்னமும்.
Audit objection. ஆனால் இது பார்க்கும்போது தவறுகள்ங்கிறது வேற, கொள்ளைங்கிறது வேற. இந்த பகல் கொள்ளை அப்படிம்பாங்க. கண்ணுக்கு முன்னாடியே இந்த மாதிரி ஒரு வேறு ஒருவர் நபருடைய அமௌண்ட்டுக்கு கோவிலுக்கு கொடுக்கக்கூடிய காணிக்கை போகுதுங்கும்போது
இதெல்லாம் ஒன்றுமே இல்லையே. நிறைய ஃபிக்ஸட் டெபாசிட்டே EO பேரில் போட்டு வச்சிருக்கிறாரே. பழைய அந்த நீங்கள் 17 லட்சம் ஆப்ஜெக்ஷன் பார்த்தாக்க கோவிலுடைய Fixed Deposit EO பேரில் இருக்குது.
இது புது தகவலாக இருக்கு சார். அரசு கையில் ஆலயங்கள் நிகழ்ச்சி வாயிலாக hindu அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள கோவில்களில் நடைபெறக்கூடிய நிர்வாக சீர்கேடுகளை, முறைகேடுகளை எதிர்த்து தைரியமாக களமாடி வருகிறது ஆலய வழிபடுவோர் சங்கம். அந்த சங்கத்தின் மூத்த நிர்வாகி திரு கி. நாகராஜனுடன் நாம் தொடர்ந்து hindu சமய அறநிலையத்துறையில் நடைபெறக்கூடிய குளறுபடிகள் குறித்து விவாதித்து வருகிறோம். இந்த வார நிகழ்ச்சிக்கு அவரை ShreeTV நேயர்கள் சார்பாக இந்திய வரவேற்கிறேன். வணக்கம் சார்.
நமஸ்காரம்.
சார், பாடி பக்கத்தில் திருவல்லீஸ்வரர் கோவில், ஜெகதாம்பா சமேத திருவல்லீஸ்வரர் கோவில், அந்த கோவில் பிரசித்தி பெற்ற கோவில். இப்போ குரு பெயர்ச்சி சமீபத்தில் நடைபெற்றிருக்கிறது. லட்சார்ச்சனைக்கு 500 ரூபாயும் பரிகார பூஜைக்கு 1000 ரூபாயும் நிர்ணயித்து கட்டணங்கள் வசூலித்து வருகிறார்கள். நம்ம நிறையா பேசியிருக்கோம், கோவில்களில் சிறப்பு கட்டணம், அந்த பூஜை, இந்த கட்டணம், அந்த கட்டணத்தெல்லாம் வேற ஏற்றி வேற வச்சுட்டாங்க, அதையும் சொல்லிட்டு வந்துட்டு இருக்கோம் சார். இப்போ என்ன விஷயம் என்னன்னா, QR கோடு வழியாக டிஜிட்டல் பண பரிவர்த்தனை எல்லா கோவில்களிலுமே நடைபெறுகிறது. அப்போ அங்கே இருக்கக்கூடிய லோக்கலில் இருக்கக்கூடிய பக்தர்கள் லட்சார்ச்சனைக்காக போய் பேமெண்ட் பண்ணியிருக்காங்க, பரிகார பூஜைக்காக 1000 ரூபாய் பேமெண்ட் பண்ணியிருக்காங்க. பேமெண்ட் பண்ண பிறகுதான் தெரியுது அது ஒரு தனி நபருக்கு அந்த அமௌண்ட் எல்லாம் போய் சேர்ந்திருக்கிறது. அது மிகப்பெரிய அதிர்ச்சியை அவங்களுக்கு ஏற்படுத்தியிருக்கு. என்னடா அது அரசாங்கத்துக்கு போகும், HRNCக்கு போகும்னு பார்த்தா இது எங்கேயோ ஒரு தனிப்பட்ட நபருக்கு போகக்கூடிய மாதிரி செட் பண்ணி வச்சிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு மக்கள்கள்லாம் போராட்டத்தில் இறங்கியிருக்காங்க. இந்த தகவல் hindu அறநிலையத்துறை மாண்புமிகு அமைச்சர் sekar babu அவர்களுக்கு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை, ஆனாலும் நான் பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்கார் சார். இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
எந்த நிர்வாகம் எடுத்தாலும், தனிநபர் நிர்வாகமாக இருக்கட்டும், கவர்மெண்ட் நிர்வாகமாக இருக்கட்டும், அங்கங்கே சில குறைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இந்த இஓவாக இருக்கட்டும், இல்லை தனிநபர் கம்பெனியே ஒரு செயலராக இருக்கட்டும், அப்பப்போ ஏதாவது தவறுகள் நடைபெற வாய்ப்பு இருக்கிறது. அந்த தவறுகள்லாம் நடக்காமல் பாதுகாக்க வேண்டிய விஷயம் எல்லா ஆர்கனைசேஷன்ஸ்லும் ஆடிட் அப்படின்னு ஒரு நடைமுறை இருக்குது. அந்த ஆடிட் நடைமுறைகள் இந்த மாதிரி ஒரு இண்டிபெண்ட்டான ஒரு ஆடிட் டீம் போய் வருமானம் எப்படி வந்தது, வருமானம் எங்கே போச்சு, எப்படி செலவு செஞ்சாங்க, அதெல்லாம் பார்த்து அறிக்கையை விட்டு அந்த அறிக்கையின்படி அது மேலே அறிக்கையின் மேலே நடவடிக்கை எடுத்து அந்த நிர்வாகம் சரிவர நடக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் அந்த மாதிரி ஒரு சிஸ்டம்லாம் இருக்குது. அப்படி பார்த்தாக்க HRNCயில் அந்த மாதிரி எந்த மாதிரி செக்ஸ் அண்ட் பேலன்சஸ் இருக்குன்னு பார்க்கணும். HRNCயிலும் ஆடிட்னு இருக்குது. அந்த ஆடிட் செஞ்சாக்க இந்த மாதிரி குறைபாடுகள் இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி பாழியில் வெளிவந்த விஷயம், பக்தர்கள் திடீர்னு QR கோடு யாரோ தனிநபருக்கு போகிறதுன்னு பார்த்து அவங்க பதட்டப்பட்டு வெளியே வந்து இப்போ நம்மகிட்ட இப்போ இந்த சோஷியல் மீடியா இருக்கிறதுனால பரவலாக வெளிப்பட்டு வந்துடுது.
முடியல,
ஆனால் இதே மாதிரி எவ்வளவோ தவறான வழியில் கோவில் சொத்துக்களை கையகமாடி அது தவறான வழியில் கோயிலுடைய வருமானத்தை கையகப்படுத்தி நிறையா இன்ஸ்டன்சஸ் இருக்குது. இது எல்லாமே ஆடிட்டில் அப்பப்போ வெளியே வந்துட்டு தான் இருக்குது. இப்போ என்ன விஷயம்னாக்க, இந்த மாதிரி ஆடிட் ஆப்ஜெக்ஷன்ஸை இவங்க
அட்டன் பண்ணுறது இல்லைன்னு சொல்கிறோம்.
ஒழுங்காக அதை எக்ஸாமின் பண்ணி அது எதனால் இந்த மாதிரி நடக்குது, அதுக்கு யார் பொறுப்பு, அவங்களுக்கு உரிய தண்டனை கொடுத்து அந்த மாதிரி பண்ணதாக HRNC சரித்திரத்தை ரொம்ப மிக மிக குறைவு. இப்போ இருக்கிற ஆடிட், ஒரு கம்பெனியில் audit objections annual general body மீட்டிங்கில் அறிவிப்பாங்க. ஒவ்வொரு ஆடிட் ஆப்ஜெக்ஷன்ஸுக்கும் என்ன நடவடிக்கை எடுத்தோனோ அதை அறிவிக்கணும். தமிழ்நாட்டு கோயில்கள் பொறுத்தவரை கிட்டத்தட்ட 17 லட்சம்க்கு மேற்பட்ட ஆடிட் Objections நிலுவை இது அதுக்கு என்ன சொல்லுது, அதை ரிசால்வ் பண்ணாமையே இருக்குது இன்னமும்.
ஆடிட் ஆப்ஜெக்ஷன் அது பல ஆண்டுகளாக இருக்கிறது இல்லையா சார்?
பல பல 30-40 வருஷங்களாக அப்படியே தொடர்ந்து வந்துட்டே இருக்குது. இது வந்து அன்ரிசால்வ்டு, அதாவது இதுக்கு குறைபாடுகளை சீர்திருத்தம் செய்யாமல் இருக்கிற ஆடிட் 17 லட்சம் கிட்டத்தட்ட இருக்குது. சிலர்லாம் ரொம்ப அருமையாக அதை க்ளோஸ் பண்ணிருக்காங்க.
எப்படி க்ளோஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னாக்க, சில இடத்துல என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்க, இந்த குறைபாடு 3-4 வருஷம் வந்துகிட்டே இருக்குது, அதனால் இதை இப்போ மூடிடலாம் அப்படிங்கிறாங்க.
ஸோ ரிசால்வ் பண்ணிடுறாங்க.
இன்னொரு ஆமாம், க்ளோஸ் பண்ணிடுறாங்க உடனே. அவங்க ஆய்வு கூட்டம்னு வச்சு மடமடன்னு ஒரே 2-3 நாளில் 5000 6000 அந்த மாதிரி செஞ்சும் இன்னும் 17 லட்சம் பாக்கி இருக்குது. இன்னும் சில இடத்துல என்ன செய்கிறாங்கன்னு ஒரு Audit Objection வருது. இந்த மாதிரி கோவில் சொத்துக்கள், இந்த மாதிரி ஒரு இவ்வளோ சொத்து இருக்குது, இதில் ஒழுங்காக இதை வந்து குத்தகைக்கு விடாமல் வருமானம் வராமல் இருக்குது கோவிலுக்கு இருக்குது அப்படின்னு ஆடிட் கொடுக்குறாங்க. அதுக்கு என்ன பதில் சொல்கிறாங்கன்னு கேட்டாக்க, இந்த இடத்த நம்ம குத்தகைக்கு கொடுத்தாக்க இது ஆக்கிரமிக்க உள்ள அபாயம் உள்ளது, அதனால குத்தகைக்கு விடாமல் இருக்கும் அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரிலாம் ஆடிட் ஆப்ஜெக்ஷன்ஸை சீர்திருத்தி ஒரு முடிவு கொண்டு வராங்க. அதுக்கும் அப்பாற்பட்ட 17 லட்சம் ஆப்ஜெக்ஷன்ஸ் இருக்குது. அந்த மாதிரி இருக்கும்போது மாண்புமிகு அமைச்சர் வந்து அதெல்லாம் ஒன்றும் நடக்கலைன்னு சொல்கிறதுக்கு ஒன்றும் ஒரு சாதாரண நடக்கிற விஷயம்தான் அது. HRNCயில்
அது ஆனால் இப்போ பொதுவாக நம்ம நம்பிக்கையின் பேரில் தான் அதை பண்ணுறோம் சார். ஒரு ஷாப்புக்கே போகிறோம், ஒரு டீ கடையில் வந்து ஒரு QR code இருக்குது, அது QR code scan பண்ணும்போது அந்த கடை உரிமையாளருக்கு அது போய்விடுது அப்படிங்கிற நம்பிக்கையில தான் அதை பண்ணிட்டு வரோம். அதை ரீசெக்லாம் பண்ணுறது இல்லை.
நம்பிக்கை தேவையில்லை, நம்பிக்கையே தேவையில்லை.
அது
ஏன்னா உரிமையாளங்க இருக்கார், உடனே அவர் ஃபோனில் பிங்னு சத்தம் வருது, அவர் சரின்னு போயிடுறோம்.
சவுண்டு வருது, அவருக்கு போயிடுதுங்கக்கூடிய
இப்போது இன்னொரு பெரிய நிர்வாகங்கள் அமேசான் அல்லது அதாவது ஆன்லைன் கொடுக்குறோம், யார் பெறுவர்கள் யாருன்னு நமக்கு தெரியாது, உடனே அக்னாலஜ்மெண்ட் வரதுக்கு. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அக்னாலஜ்மெண்ட் வரும் இந்த செல்ஃபோனில், இந்த மாதிரி we receive so much பண்ணி வரும். அந்த மாதிரி ஏற்பாடு இருக்கிறதா தெரியலை, செஞ்சாக்க நல்லது.
ஆனால் இது பார்க்கும்போது தவறுகள்ங்கிறது வேற, கொள்ளைங்கிறது வேற. இந்த பகல் கொள்ளை அப்படிம்பாங்க. கண்ணுக்கு முன்னாடியே இந்த மாதிரி ஒரு வேறு ஒருவர் நபருடைய அமௌண்ட்டுக்கு கோவிலுக்கு கொடுக்கக்கூடிய காணிக்கை போகுதுங்கும்போது
இதெல்லாம் ஒன்றுமே இல்லையே. நிறைய ஃபிக்ஸட் டெபாசிட்டே EO பேரில் போட்டு வச்சிருக்கிறாரே. பழைய அந்த நீங்கள் 17 லட்சம் ஆப்ஜெக்ஷன் பார்த்தாக்க கோவிலுடைய Fixed Deposit EO பேரில் இருக்குது.
இது புது தகவலாக இருக்குது சார். இது
நிறைய அந்த மாதிரி நிறையவே இருக்குது. இந்த மாதிரி இருக்குது.
ஆடிட் அப்ஜெக்ஷன்ல அந்த மாதிரி இருக்குது சார்.
அவங்க கிட்ட
தன்னுடைய அதாவது கோவில் பணத்தை எடுத்து தன்னுடைய சொந்த Fixed Deposit EO போட்டு வச்சிருக்காரு.
ஈழ போலீஸுக்கு கண்டுபிடிச்ச உடனே திருப்பி கொடுத்துட்டு அவரை சரி போயிட்டு வாங்க வீட்டுக்குன்னு சொல்லி அனுப்பிச்சுறாங்க.
பணி நீக்கம், இடை பணி நீக்கம் இன்னும் எதுவும் கிடையாது. அது ஒரு ஃபார்மாலிட்டி.
அந்த மாதிரி சில பண்ணியா திரும்பியும் நியமிக்கிறாங்க. அந்த மாதிரி இப்போது கோவில்களுடைய இப்போ என்ன இது பெரிய விஷயம் என்னன்னாக்க, கோவில்கள் சொத்துக்கள் அதை வந்து தட்டி கேட்கிற யாரும் கிடையாது அப்படிங்கிற தைரியத்தில் யாருக்கு அந்த அதிகாரம் இருக்கோ அவங்க துஷ்பிரயோகம் செய்கிறாங்க. இதுதான் இப்போ நடைமுறை இருக்குது. இதுதான் நம்ம நிலைப்படி இதுதான் நிலவுகிறது.
ஸோ இது இப்போ இதுக்கு என்ன தீர்வுன்னு இப்போ நீங்கள் சொல்கிறீங்க சார்? உங்கள் ஆலய வழிபடுவோர் சங்கத்திலேருந்து தொடர்ந்து திரு TR Ramesh அவர்கள் பல்வேறு வழக்குகளை போட்டுக்கிட்டு இருக்காங்க, போராடி வந்துட்டு இருக்காரு.
தீர்வு ரொம்ப சிம்பிள்.
இப்போ இது போன்ற சம்பவங்களை தடுப்பதற்கு
முக்கியமான நாங்கள் கேட்கறது என்னன்னாக்க, 2 லட்சத்துக்கு மேற்பட்ட வருமான கோவில்களில் இண்டிபெண்ட் ஆடிட் நடக்கணும். ஒரு சார்ட் அக்கௌண்டன்ட் அவங்க ஆடிட் செஞ்சு அந்த அறிக்கையை பப்ளிஷ் பண்ணணும். பண்ணாக்க கிட்டத்தட்ட 79% இந்த மாதிரி தவறுகள்லாம் நடக்கிறது கண்டிப்பாக நின்றுடும்.
தவறுகள். ஆனால் இப்பவும் ஆடிட் ரிப்போர்ட்டுன்னு சொல்லிட்டு ஒன்று பப்ளிஷ் பண்ணுறாங்க இல்லையா சார்? ஆண்டு அறிக்கைன்னு சொல்லிட்டு வெப்சைட்டில் அவங்க அப்டேட் பண்ணுற மாதிரி இருக்குது,
வர்றது இப்போ நல்ல கேள்வி கேட்டீங்க. RTI மூலமாக எங்கள் அமைப்பு வந்து பல கோயில்களுடைய இந்த தணிக்கை அந்த அறிக்கையை நாங்கள் RTI மூலமாக பெற்றிருக்கிறோம். சமீப காலமாக RTI கோவில் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொடுக்க மறுக்கிறது. அதை இழுத்துட்டே போகிறாங்க. இப்போ தகவல் வெளியே வருது, இப்போ என்ன நடக்கிறதுங்கிற தகவல் வெளியே வர வாய்ப்பும் கிடையாது.
ஃபில்டர் பண்ணுறாங்க,
ஃபில்டரில் அவங்க வந்து ஸ்ட்ரெயிட்டாகவே டிலே பண்ணுறாங்க.
தரவு இல்லைன்னே சொல்லிடுறாங்க. சொல்கிறீங்களா சார்?
RTI commissioner கொடுக்க ஆணையிடுறதில்லை. நம்ம இன்ஃபர்மேஷன் கமிஷனர் இருக்காங்க எல்லா இடத்துலையும், அவங்களாம் கொடுக்கறதில்ல. We are facing நிறையா எதிர்ப்புகள் வந்துட்டுருக்கு. நான் கேட்குற கேள்விகளுக்கெல்லாம் அவங்க உயர்நீதிமன்றம் போய் கேட்டு கூட அவங்க கொடுக்காம இருக்கிற சில இன்ஸ்டன்சஸ்லாம் இருக்குது. அதை பற்றி நம்ம பிறகு பேசுவோம். நீங்கள் கேட்ட என்ன விஷயம்னாக்க, பாடி கோவிலில் ஒரு எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸரோ அல்லது யாரோ பக்தர்கள் சொல்கிறபடி ஒரு தனிப்பட்ட நபர் மேல் QR கோடில் அவங்க பணம் சேகரிக்கிறாங்கன்னு சொன்னீங்க.
பொறுத்து
இது வெளியே வர வேண்டிய எப்படி அதை கொண்டு வருது, வெளிக்கொண்டு வருதுனாக்கா, ஒரு இண்டிபெண்ட்டாக ஒருத்தர் எவ்வளவு பணம் வந்தது, எப்படி செலவச்சோம், யார் யார் கொடுத்தாங்க, என்னென்ன ரசீட்டு கேட்கலாம். அந்த மாதிரி ஒரு தணிக்கையே இல்லாமல் இருந்தாக்கா எப்படி வெளி வரும்? அந்த தணிக்கை இருந்தும் நீங்கள் அடுத்த கேள்வி கேட்டீங்க, இந்த மாதிரி தணிக்கைலாம் நடக்கிறதா? நடக்கிறது. எப்படி நடக்கிறது? அது கிட்டத்தட்ட ஒரு இந்த வருஷத்துக்கு, அதாவது ஒரு பசலி ஆண்டு அப்படிங்கிறாங்க. இந்த பசலி ஆண்டு இந்த ஆண்டுக்கு தணிக்கை 4-5 வருஷம் பிறகு தான் ஆரம்பிப்பாங்க, முடிப்பாங்க அதை.
பிறகுதான் வெளிவருது.
ஏன்னா அவங்க டிபார்ட்மெண்ட்குள்ளேயே செய்கிறாங்க அதை. இப்போ டிபார்ட்மெண்ட்குள்ளே செய்கிறாம அரசு செய்கிறது. அது ஆடிட் அந்த செய்யக்கூடாதுன்னு நம்ம கேள்வி கேட்டபோது HRNC அந்த ஆடிட்டர்ஸை வெளியே போய் கவர்மெண்ட்டுக்கு, ஏன்னா அது ரெண்டுமே கவர்மெண்ட் தான், அவங்களே பண்ணிட்டு இருக்காங்க, பண்ணட்டும், அது தப்பு இல்லை.
ஆனால் அந்த அறிக்கைகள் வெளிப்படையாக வெளியிடுறது கிடையாது. ஆர்டிஐ மூலமாக கேட்டாலும் கிடைக்கிறது, பல முறைகள் கிடைக்காம இருக்குது. சில நல்ல எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர்ஸ், பக்தி உள்ளவர்கள், கோவில்கள் நலம் கருதுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்தந்த சூழ்நிலையில் அவங்கவுங்க கொடுத்துட்றாங்க சில ஆர்டிஐ, சில ஆடிட் ரிப்போர்ட்ஸ். ஆனால் படித்தாக்க நமக்கு ரொம்ப மன வேதனையாக இருக்கும். ஒவ்வொரு ஆடிட் ரிப்போர்ட்டும் நம்ம ஒரு ப்ரோக்ராமில் ஒவ்வொரு கோவில்களுடைய பழைய ஆடிட் ரிப்போர்ட்ஸ் எடுத்து நம்ம பார்க்கலாம், ரொம்ப மனசு வேதனைப்படும். இந்த மாதிரிலாம் நடக்கிறது கோயில்களில் நம்பிக்கை அப்படின்னு.
அது ஒரு நிகழ்ச்சியாகவே நம்ம நேயர்களுக்கு தெரியப்படுத்துகிற மாதிரி ஒரு நிகழ்ச்சியாகவே அதை பண்ணிவிடுவோம் சார் அடுத்த வாரம்.
ஆடிட் ஆப்ஜெக்ஷன் பற்றி பண்ணலாம், கண்டிப்பாக பண்ணலாம்.
நேயர்களே, மீண்டும் ஒரு அரசு கையில் ஆலயங்கள் நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
ஆடிட் ஆப்ஜெக்ஷனுக்கு அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி நிலங்கள்லாம் இருக்குது, இந்த குத்தகையை விடாமல் இருக்கும். ஏன்னாக்க குத்தகைக்கு விட்டாக்க அந்த நிலத்தை ஆக்கிரமித்து கையிலேருந்து போயிடும், அந்த ஒரு அபாயம் உள்ளதால் குத்தகைக்கே விடாமல் இருக்குங்கிற அவங்க வந்து தணிக்கையிலேயே கிளியராக சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஆர்டிஐ ஒரு சாதாரண விஷயம். ஆர்டிஐன்னு வரும்போது முன்னெல்லாம் ஆர்டிஐ ஆரம்பத்தில் ஆர்டிஐக்கு ஒரு மதிப்பு இருந்தது. அதை இன்ஃபர்மேஷன் ஆஃபீஸர்ஸ் அது உரிய தகவலை கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ சமீபத்தில் கொடுக்கறது இல்லை. இப்போ நீங்கள் சொல்கிறது புது இதுவாக இருக்குது. இப்போ ஆர்டிஐ கொடுத்தா அதை வந்து உயிருக்கும் உடலுக்கும் ஆபத்து வரும். லிமிட்டெட் பர்பஸ் கோவில்களுடைய சொத்துக்கள், கோவில்கள் நிர்வாகங்களில் மக்களுடைய பங்களிப்பு இருக்கா இல்லையா? இப்போ ஐடிஐ கட்டணும்னு ஆரம்பிச்சிருக்காங்க, டிப்ளமா காலேஜ் கட்டணும்னு ஆரம்பிச்சிருக்காங்க கோயில் பணத்துலேருந்து. ஏன் அரசு கையில் பணம் இல்லையா? ஏன் டாஸ்மாகில் ஒரு பணம் வருது, அதை வச்சு கட்ட வேண்டியதானே காலேஜெல்லாம்?